புதிய காலை புதிய மாற்றம், மனதில் சந்தோஷமே, இனிய கீதம் வசந்த ராகம், என்றும் உற்சாகமே, அன்பு ஒன்றாகிடவே புது வாழ்வின் வழியாகவே. ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன். ரேடியோ வேரித்தாஸ் என்றும் உங்களுடன், என்றும் உங்களுடன்.
அன்பிற்கினியவர்களே, குடும்பம் ஒரு அழகான கதம்பம் என்ற பகுதியின் வழியாக உங்களை சந்திப்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இளா ஜெயத்தங்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமா மகிழ்ச்சியா இருக்கீங்களா? இன்னைக்கு குடும்பம் ஒரு அழகான கதம்பம் என்ற பகுதிக்குள் உங்களை சந்திக்கின்றேன். கதம்பம்னா என்ன? அதுல பல வகையான வண்ண மலர்களால் கோக்கப்பட்ட ஒரு அழகிய மாலை. அது போலதாங்க நம்ம குடும்பத்துல அம்மா, அப்பா, மாமனார், மாமியார், மகன், மருமகன், மகள், மருமகள், குழந்தை, பேரன், பேத்தி அப்படின்னு பல வகையான உறவுகள் இணைந்த ஒரு கதம்பம் தான் நம்ம குடும்பம். இந்த குடும்பத்துல பாத்தீங்க அப்படின்னா நிறம், குணம், ஆசை, திறமை, ஏன் அப்பா பையனுக்கு இடையிலே வேற வேற பிளட் குரூப் கூட வித்தியாசமா இருக்கும். மாற்றுத்திறனாளிகள், மனநோயாளிகள் அப்படின்னு பல வகையான வேறுபாடுகள் நம்ம குடும்பத்துக்குள்ள இருக்கும். இருந்த போதிலும் நம்ம எல்லாருமே ஒரே குடும்ப உறுப்பினர்கள் அப்படிங்கிறதுல ஒரு மாலை போல ஒருங்கிணைந்து காணப்படுகின்றோம். அதுதானே உண்மை. இனியவர்களே, எப்பொழுதுமே நம்ம குடும்பத்துல போதும் போதும் அப்படின்னு நினைச்சோம்னா அங்க பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மகிழ்ச்சி ஒரு ஆறாய் நீரோடையாய் பெருக்கெடுத்து அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும். ஆனா வேணும் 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 அப்படின்னு சொல்லிட்டு நம்ம திரும்பி திரும்பி கேட்கும் போது அங்க வீண் விவாதங்கள், சண்டைகள் அதிகரித்து காணப்படும். இதை நம்ம வாழ்க்கையில நம்ம கட்டாயம் எல்லாரும் பலவிதமான சூழ்நிலைகள்ல உணர்ந்திருப்போம். இப்ப உதாரணத்துக்கு நம்ம வீட்டுல அண்ணனுக்கு இடியாப்பம் பிடிக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு வீட்டுல 5 பேர் இருக்காங்க. இப்ப தங்கச்சிக்கு இடியாப்பம் பிடிக்கல அப்படி இருந்த போதிலும் இன்னைக்கு அண்ணனுக்கு பிடிச்ச உணவு வாங்க எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு இருக்கும்போது ஒரு மகிழ்ச்சி இருக்கும். இப்ப தம்பிக்கு வந்து சப்பாத்தி பிடிக்கும், அப்பாவுக்கு பிடிக்காது. அப்படி ஒரு சூழ்நிலையில ஓ நம்ம தம்பிக்கு எனக்கு பிடித்த சப்பாத்தி எல்லாரும் சேர்ந்து சாப்பிடலாம் அப்படின்னு சின்ன சின்ன அட்ஜஸ்ட்மெண்ட், விட்டு கொடுக்கறது, நம்ம ஆசைகளை கொஞ்சம் குறைச்சிக்கிட்டு அவங்களுக்காக மகிழ்ச்சியா எடுத்துக்கொள்றது, இப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த குடும்பத்துல மகிழ்ச்சிக்கு அளவே இருக்காது. ஆனந்தத்தை நாம பொக்கிஷமா பெற்றுக்கொள்வோம். ஒரு நாளைக்கு பால் கம்மியா இருக்கா, சரி வாங்க இன்னைக்கு டீ குடிக்கலாம், இல்லை லெமன் டீ குடிக்கலாம், காஃபி குடிக்கலாம், பிளாக் டீ அப்படின்னு கொஞ்சம் மாறுதலுக்கு உட்படும் போது, நம்மை நாமே இலகுவாக்கி கொள்ளும் போது நம்ம வீட்டுல ஒரு சந்தோஷம் இருக்கும். இல்லைங்க நான் இது மட்டும்தான் குடிப்பேன், இது இல்லையா எனக்கு வேண்டாம் அப்படின்னு வெரைப்பா இருந்தோம்னா அங்க எப்பொழுதுமே எப்படி இருக்கும், ஒரு இணக்கமான சூழ்நிலை இருக்காது. ஒரு அப்படியே கஷ்டமான ஒரு சோகமான நிலை தான் இருக்கும். அப்ப நம்ம குடும்பம் மகிழ்ச்சியா இருக்கணும்னா அது நம்ம கையில தாங்க இருக்கு. போதும் என்ற நிறைவான மனநிலையோடு சின்ன சின்ன காரியங்களுக்கு விட்டு கொடுத்து நம்மளுடைய குடும்பத்தை மகிழ்ச்சியாக ஆக்கிக் கொள்ளலாம். இந்த சந்தோஷமான நினைவுகளோடு அழகான பாடலுக்குள் கடந்து செல்ல உங்களை அன்புடன் அழைக்கின்றேன். வாருங்கள், பாடல் பகுதிகளுக்குள் செல்லலாம்.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே கலங்காதே.
தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. தேவனின் பார்வையில் நீ மதிப்புள்ளவன் பொன்விளை நிலம் போலே. பூமியில் வாழ்ந்திடும் யாவிலும் உன்னிலை உயர்ந்தது அவராலே. பால் நினைந்தூட்டிடும் தாய் மறந்தாலும் நீ அவர் மடி மேலே. மனம் தேற்றுவார், பலம் ஊட்டுவார், வாழ்வினி ஒளிதானே. அஞ்சாதே, கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே. பாலையில் பாதையும் பாழ்விழி ஓடையும் தோன்றிடும் அவர் கையால். வான் படை ஆண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார். பாலையில் பாதையும் பாழ்விழி ஓடையும் தோன்றிடும் அவர் கையால். வான் படை ஆண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார். பார்வை இழந்தவர் வாய் திறவாதோர் யாவரும் நலமடைவார். இறையாட்சியில் அவர் மாட்சியில் மானிடம் ஒன்றாகும். அஞ்சாதே, கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன். அஞ்சாதே, கலங்காதே.
அன்பிற்கினியவர்களே, இந்த நவ நாகரிக உலகத்துல நாம இப்ப எப்படி வாழ்ந்துட்டு இருக்கோம்? பல்வேறு பணி சுமைகளுக்கு மத்தியில ஓடிக்கிட்டே இருக்கோம். வகுப்பறையில பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டைம் டேபிள் போட்டிருப்பாங்க. தமிழ் பீரியடு, அடுத்து சோசியல் சயின்ஸ், அடுத்து மேக்ஸ் அப்படின்னு. அதே மாதிரி சில மனிதர்கள் பாத்தீங்கன்னா அவங்களுக்குன்னு ஒரு ஷெட்யூல் போட்டிருப்பாங்க. அதை ரொம்ப பெருமையாகவும் சொல்லுவாங்க. காலையில 5 மணிக்கு எந்திரிச்சேன்னா வாக்கிங், அடுத்து இது, அடுத்து சாப்பாடு, அடுத்து டீ, அடுத்து வேலைக்கு போகணும், அடுத்து இது அப்படின்னு அவங்களுக்கு குடும்ப உறுப்பினர்கள்ட்ட பேசுவதற்கோ நேரமே கிடையாதுங்க. அவங்க எப்ப பார்த்தாலும் ஒரு பிஸி ஷெட்யூலோட ஓடிக்கிட்டே இருப்பாங்க. எல்லா நேரமும் பிஸியாவே இருந்துட்டே இருப்பாங்க. என்னைக்காவது டீ கொடுக்கறதுக்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா, சாப்பாடு அவங்க டேபிள்ல வருவதற்கு கொஞ்சம் லேட் ஆயிடுச்சுன்னா அவங்களால தாங்கிக்கவே முடியாது. சரி, அவங்க குடும்ப உறுப்பினர் யாராவது இன்னைக்கு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போறேன் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. வேலை நிமித்தமா வர முடியாம இருக்கும். அடுத்த நாள் கூப்பிடும்போது வரவே மாட்டாங்க. நான் நேத்து கேட்டேன்ல, நீ ஏன் வரல, இன்னைக்கு என்னால வர முடியாது அப்படின்னு கோச்சிட்டு போயிடுவாங்க. கோச்சிட்டு போறது அவங்களுக்கு ஒரு அடிக்கடி ஒரு பழக்கமா இருக்கும். இது மாதிரி இருக்கும்போது என்ன பண்றது, ஒண்ணுமே புரியலையே அப்படின்னு எல்லாரும் ரொம்ப குழப்பத்துல இருக்கிறீங்களா? நான் ஒண்ணு சொல்லட்டுமா? இப்ப மனிதர்களுக்கு மறதி அப்படிங்கிறது ஒரு நோய் மாதிரி ஆயிடுச்சுங்க. கெட்ட விஷயங்களை எந்த அளவுக்கு உள் மனதுல ஞாபகப்படுத்தி வச்சுக்கிறோமோ, அதை திரும்பி திரும்பி சொல்லிக்கிட்டே இருக்கோமோ, நல்ல விஷயங்களை நம்ம ஏன் மறந்து போயிடுறோம் அப்படின்னு தெரியல. தினந்தோறுமே கரெக்டான நேரத்துல ட்ரெஸ்ஸை அயன் பண்ணி கொடுக்கறவங்க, சாப்பாடு கொடுக்கறவங்க ஒரு நாள் லேட் ஆயிடுச்சுன்னா பொறுத்து கொள்ள முடியல. சரி, இத்தனை நாள் கொடுத்தாங்களே அப்படிங்கறத நம்ம மறந்தே போயிடுறோங்க. அதை விட்டுட்டு இன்னைக்கு கொடுக்கல, அது மட்டும்தான் நம்ம ஞாபகத்துல இருக்கும். இதற்கு ஒரு உதாரணத்துக்கு ஒரு சின்ன நிகழ்வை சொல்றேன். என்னுடைய அண்ணனுடைய வீட்டுக்கு போயிருந்தேங்க. அண்ணனோட பையன் ராகுல் என்ன பண்ணியிருந்தான் தெரியுமா? அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டோடைய ஓரத்துல ஒரு பூனை குட்டி போட்டிருக்கு. ரொம்ப கியூட்டா அந்த ரெண்டு குட்டியும் அவ்வளோ அழகா இருந்துச்சு. அவங்களுடைய அந்த பூனை குடும்பம் பாக்குறதுக்கு, அதோட ஐஸ், அதோடைய சாஃப்டான ஸ்கின் இதெல்லாம்.
பார்த்துட்டு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல் வீட்டுக்கார அம்மா வந்து கொஞ்சமா பால் வச்சிருந்திருக்காங்க. நாங்க எல்லாருமே ஒரு 3 டேஸ் இல்ல, ஒரு 3 டேஸ் கழிச்சு எல்லாரும் அந்த வீட்டுக்கு போறோம். போகும்போது அந்த குடும்பம் குடிபெயர்ந்திருக்கு, புதுசா வந்திருக்காங்க, பூனை குடும்பம். நான் பார்த்துட்டு உடனே பக்கத்துல எல்லாரும் சொல்றாங்க, பூனை கிட்ட போகாத, ஏன்னா இப்பதான் அது குட்டி போட்டிருக்கு, கடிச்சிட போகுது அப்படி இப்படின்னு. கொஞ்சம் பயத்தோடவே தள்ளி நிக்கிறோம். அப்ப வந்து அந்த பூனை என்ன பண்ணுதுன்னா, ராகுல் கிட்ட வந்து அப்படியே காலை உரசிக்கிட்டு தேய்ச்சிட்டு அவன்கிட்ட அன்பை பரிமாறிக்கொள்ளுது. அந்த விஷயத்த பார்க்கும்போது எங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்துச்சு. அப்ப ராகுல் சொல்றான், அத்தை இங்க பாருங்க, இப்ப நான் அந்த குட்டீஸை எடுக்கிறேன் பாருங்க, ஒண்ணுமே என்னை பண்ணாது. அதே போல அந்த பூனையோட குட்டீஸ் ரெண்டே எடுக்கிறான், அதை கொஞ்சறான். இந்த பூனை வந்து தாய் பூனை எதுவுமே பண்ணல. ரொம்பவே அவன்கிட்ட பாசத்தையும் பரிவையும் அந்த வாழெல்லாம் தூக்கிக்கிட்டு அவன்கிட்ட உரசிக்கிட்டு ரொம்ப நேசத்தோட இருந்துச்சு. எப்படி உன்கிட்ட மட்டும் இவ்வளவு அன்பா இருக்கு, தங்கச்சி கிட்ட இல்லையே, அவங்க கிட்ட எல்லாம் இல்லையே அப்படின்னு நான் ராகுல்கிட்ட கேட்கும்போது ராகுல் சொன்னா, அத்தை ஒரு 10 நாளைக்கு முன்னாடி ஒரே ஒரு நாள் கத்திக்கிட்டே இருந்துச்சு பாவம்னு சொல்லிட்டு கொஞ்சம் பால் ஊத்துனேன். அந்த ஒரு நாள் தான் நான் ஊத்துனேன். ஆனா அதுல இருந்து எப்ப பார்த்தாலும் என்னை பார்த்தாவே ஒரு நேசக்கரம், ஒரு நேச பார்வை வந்து உரசிட்டு போகும் அப்படின்னு சொன்னான். எனக்கு உண்மையிலே இந்த உயிரினங்களை பார்க்கும்போது அவ்வளவு மகிழ்ச்சியா இருந்துச்சுங்க. அந்த சின்ன பூனை குட்டிக்கிட்ட இருக்கிற இயல்பு, அதுகிட்ட இருந்து நம்ம நிறைய கற்றுக்கொள்ளணும். பாருங்க, ஒரு சின்ன விஷயத்த மறக்கவே இல்லை. இதே போல நாமளும் நம்மளோட வாழ்க்கையில அனுபவிச்சிருப்போம். என்னைக்காவது அந்த தெருநாய்க்கு நம்ம வீட்டுல மிஞ்சி போன சாப்பாடை போட்டிருப்போம், என்னைக்கோ ஒரு நாள் போட்டிருப்போம். ஆனா நம்ம ரோட்ல போகும்போது வாழை ஆட்டிக்கிட்டு நம்ம பின்னாடியே ஓடி வரும், ரொம்ப நன்றியுள்ளதா. இது போல உலகத்துல உள்ள எல்லா உயிரினங்களும் மறக்காதீங்க, நல்ல செயலை மறந்துடாதீங்க அப்படின்னு நமக்கு சொல்ற மாதிரி இருக்குது. இதே போல நம்ம குடும்ப உறுப்பினர்களும் பலவிதமான நல்ல செயல்களை செஞ்சிருப்பாங்க. அதை நம்ம வாழ்க்கையில என்னைக்கு மறக்க கூடாது. அதை நினைச்சோம்னா அவங்கள உதறி தள்ள, அவங்கள உதாசனப்படுத்த நமக்கு தோணாது. மகிழ்ச்சியா இருக்கும் நம்ம குடும்பம். இந்த சிந்தனைகளோடு அழகான பாடலுக்குள் கடந்து செல்லலாமா? வாருங்கள் மகிழ்ச்சியோடு.
சமாதான கடவுளே போற்றி போற்றி, உம் சமாதான கொடைகளால் என்னை தேற்றும், என்னை தேற்றும். சமாதான கடவுளே போற்றி போற்றி.
சமாதானம் சமாதானம் வேண்டும் வேண்டும் இறைவா சமாதானம். சமாதானம் சமாதானம் வேண்டும் வேண்டும் இறைவா சமாதானம். எண்ணுவதொன்று நான் செய்வது வேறு, இரண்டு படும் எனக்குள்ளே சமாதானம். சமாதானம் வேண்டும் சமாதானம். நீதியினை ஆற்ற பிறர் நலனை போற்ற என்னை போல பிறரை எண்ணும் சமாதானம். சமாதானம் வேண்டும் சமாதானம். இயற்கையோடும் உம்மோடும் சமாதானம் வேண்டும் இறைவா எனக்குள் சமாதானம். சமாதானம் வேண்டும் சமாதானம். சமாதான கடவுளே போற்றி போற்றி. உம் சமாதான கொடைகளால் என்னை தேற்றும், என்னை தேற்றும். சமாதான கடவுளே போற்றி போற்றி. புது யுகம் காணும் இவ்வழகிய உலகில் பொய்மையில்லா எளியோர்க்கு சமாதானம். சமாதானம் வேண்டும் சமாதானம். இதயமின்றி தாக்கும் ஆயுத பேயுறவை இதயத்தாலே வெறுப்போர்க்கு சமாதானம். சமாதானம் வேண்டும் சமாதானம். பேராசை சுயநலன்கள் மறைய வேணும்.
அன்பும் வளமும் பொங்கும் சமாதானம். சமாதானம் வேண்டும் சமாதானம். சமாதான கடவுளே போற்றி போற்றி. உம் சமாதான கொடைகளால் என்னை தேற்றும், என்னை தேற்றும். சமாதான கடவுளே போற்றி போற்றி.
சமாதானம் சமாதானம் வேண்டும் வேண்டும் இறைவா சமாதானம் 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 வேண்டும்.
என்ன இனியவர்களே, நம்ம குடும்பம் ஒரு அழகான கதம்பம் அப்படின்னு நான் சொன்னேன்ல. குடும்பத்துல இருக்க ஒவ்வொருத்தருக்கும் ஒரு திறமைகள் இருக்கும். ஒருத்தர் அழகா பாடுவாங்க, ஒருத்தர் அழகா எழுதுவாங்க, ஒருத்தர் ஸ்போர்ட்ஸ்ல பெரிய ஆளா இருப்பாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு திறமைகள் இருக்கும். ஒருத்தருக்கு பிளஸ், ஒருத்தருக்கு மைனஸ். நம்ம குடும்பத்துல எந்த ஒரு நிகழ்ச்சியா இருந்தாலும் அங்க சில பிளஸ், சில மைனஸ், சில பலம் பலவீனங்கள், நன்மைகள் தீமைகள், பாசிட்டிவ் நெகட்டிவ்னு ஒரு நிறைய வந்து அப்படியே சேரும் குவியல் மாதிரி. எப்படா இந்த நிகழ்வுகள்லாம் நடத்த போறோம் அப்படின்னு தோணும். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு கருத்துக்களை சரமாரியாக சொல்லுவாங்க. எல்லாரையும் திருப்திப்படுத்தவே முடியாது. அப்படிப்பட்ட சூழ்நிலைகள்ல என்ன பண்றது? ஐயோ என் குடும்பமே இப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பின்வாங்காம அந்த துன்பத்தை எப்படி தெரியுமா கடந்து செல்லலாம். நம்மளுடைய திருவள்ளுவர் அழகா ஒரு பாடல் வழியா எடுத்துரைக்கின்றார். வாருங்கள், ஆர்வத்தோடு கேட்கலாம். இடும்பைக்கு இடும்பை படுப்பர், இடும்பைக்கு இடும்பை படாதவர். குறள் 623. இந்த குறள்ல நம்ம திருவள்ளுவர் ரொம்பவே அழகா சொல்லியிருக்காங்க. நம்ம குடும்பத்துல பொதுவா எல்லா இடங்கள்லயும் இடையூறுகள் பிரச்சனைகள் வந்துச்சுன்னா அதற்காக நம்ம என்ன பண்ணக்கூடாது, வருந்தாம மன தெளிவு உள்ளவர்களாக அந்த துன்பத்திற்கே ஒரு துன்பம் உண்டாக்கி அதனை போக்கி விடணுமா. ஓகே, அதை போக்கிவிட்டு வென்று விடணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்படிப்பட்ட மன உறுதி தெளிவு உள்ளவர்களாக வாழணும். அப்படி இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த துன்பத்துக்கே ஒரு துன்பம் கொடுத்து விரட்டி அடிச்சிடணும். அது மாதிரி ஒரு பாசிட்டிவ் மைண்ட் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்ம குடும்பம் என்னைக்குமே மகிழ்ச்சியா சந்தோஷமான குடும்பமாக இருக்கும். அவங்க உண்மையாவே இல்லை, என்கிட்ட பொய் சொல்லிட்டாங்க, என்னை ஏமாத்திட்டாங்க அப்படின்னு நாம புலம்பிக் கொண்டே பிரச்சனைகளை பெரிதுபடுத்தி கொண்டே இல்லாம, ஒரு துன்பம் வந்துருச்சுங்க, ஒரு பிரச்சனை வந்துருச்சு, இதற்கு என்ன தீர்வு, அவங்களுக்கு என்ன பண்ணுனா அவங்க மன நிம்மதி அடைவாங்க, குடும்பத்துல என்ன திரும்பி வந்து மீண்டும் சந்தோஷம் வரும் அப்படிங்கிற தீர்வு நம்ம எல்லாத்துக்குமே கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். ஆனா அதை செயல்படுத்துவதுல சிறு தாமதம் இருக்கும், சில ஈகோ இருக்கும். அதெல்லாம் விட்டு கொடுத்து அதை செயல்படுத்தும் போது நம்மளுடைய குடும்பத்துல ஒரு மகிழ்ச்சி நிலவும், சந்தோஷம் நிகழும்.
நாளைக்கு ஒரு பப்ளிக் எக்ஸாம் எழுத போறோம் அப்படின்னா நம்ம எப்படி உக்காந்து இரவும் பகலுமா நல்லா படிப்போம், தயார் பண்ணுவோம், பல விஷயங்களை தியாகம் பண்ணி. அதே சமயத்துல நம்ம குடும்பத்துல ஒரு பிரச்சனை வந்துருச்சு, ஒரு தீமை வந்துருச்சு, ஒரு சங்கடம் வந்துருச்சுன்னா அதை தீர்த்து கொள்வதற்கு நாம எவ்வளவு முனைப்போடு செயல்படுகிறோம். ஆர்வத்தோடு செயல்பட்டோம்னா நம்ம கட்டாயம் நம்ம குடும்பத்துல மகிழ்ச்சி கொண்டு வர முடியும். அதற்கான தீர்வு விடை நம்மிடம்தான் உள்ளது. அதை உணர்ந்து நாம் செயல்படுவோமா? எத்தகைய துன்பம் நம்மை தாக்கினாலும் அந்த துன்பத்திற்கே துன்பத்தை கொடுத்து நம்ம குடும்பத்தை மகிழ்ச்சியா வச்சுக்குவோம் அப்படிங்கிற சிந்தனையோடு இந்த பாடல் வரிகளுக்குள் கடந்து செல்வோம். வாருங்கள் மகிழ்ச்சியோடு.
கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்? கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நீ என்ன தந்தாய்? என்ன தந்தாய்? நீ என்ன தந்தாய்?
கடவுள் எனக்கு வாழ்வு தந்தார், வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
பார்த்திட உனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தாயா? பார்த்தாயா? இனி பார்ப்பாயா?
பார்த்திட எனக்கு கண்கள் தந்தார், கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, கனிவுடன் மனிதரை பார்த்தேனே, பார்த்தேனே, இனி பார்த்தேனே.
கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார்,
வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
மன்னிக்க நல்ல மனதை தந்தார். முழு மனதுடன் நீ மன்னித்தாயா, மன்னித்தாயா, நீ மன்னிப்பாயா?
மன்னிக்க நல்ல மனதை தந்தார். முழு மனதுடன் நான் மன்னித்தேனே, முழு மனதுடன் நான் மன்னிப்பேனே, மன்னித்தேனே, இனி மன்னிப்பேனே.
கடவுள் உனக்கு வாழ்வு தந்தார்.
வாழ்வுக்கு நான் என்னை தந்தேன், என்னை தந்தேன், நான் என்னை தந்தேன்.
அன்பிற்கினியவர்களே, என்னதான் இந்த உலகத்துல பதவி, பணம், நகை, வீடு அப்படின்னு ஒரு மிகப்பெரிய உயர்ந்த இடத்துக்கு வளர்ச்சியின் பாதையில முன்னேற்றத்துல உச்சத்துல நாம இருந்தாலும், ஏன் நம்மளுடைய மாநிலத்தின் முதலமைச்சர், நம்ம இந்திய தேசத்தினுடைய பிரதமரே நம்மளை வாழ்த்துக்கள் பாராட்டுக்கள் தெரிவித்தாலும் நம்ம குடும்ப உறுப்பினர்கள் எதுவுமே சொல்லலைன்னா நமக்கு எவ்வளவு வருத்தமா இருக்கும். அவங்களுடைய சின்ன சின்ன புன்னகையும் சின்ன சின்ன பாராட்டுதலும் நமக்கு மிகப்பெரிய ஒரு பலமா இருக்கும். அப்படிதானே? இதுல ஐயமே இல்லைல்ல. அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு நம்ம வெறும் வார்த்தைகள்ல சொன்னாலும் நம்ம உள்ளமானது ஏங்கும். நம்ம அக்கா நம்மளை வாழ்த்துனாங்களா, நம்ம அப்பா அம்மா வாழ்த்துனாங்களா அப்படிங்கிற மாதிரி உள்ளத்துல ஒரு ஏக்கம் இருக்கும். அவங்களுடைய சின்ன புன்னகையும் நம்மளுடைய வாழ்க்கையில மிக பெரிய மகிழ்ச்சியை தரும் என்பதுல எந்த விதமான ஐயமும் இல்லை. இப்ப நம்ம ட்ரெயின்ல பஸ்ல நம்ம நிறைய பயணம் செய்து கொண்டிருக்கணும் வச்சுக்கோங்களேன். பயணம் போகும்போது நிறைய மரங்கள் செடி கொடிகள்லாம் அப்படியே வீடுகள்லாம் வேகமா ஓடுற மாதிரி இருக்கும். ஆனா அது உண்மையா பொய்யான உண்மை? நம்ம உக்காந்தே இருப்போம், ட்ரெயின் மட்டும் தான் போகுது, பக்கத்துல உள்ள எல்லாரும் ஓடுற மாதிரி நமக்கு தோணும். அது பொய்யான உண்மை. இப்ப நீர் என்பது உண்மை, காணல் நீர்ங்கிறது அது ஒரு பொய்யான உண்மை. அது போல நம்ம குடும்பத்துல ஏதாவது வருத்தங்கள் சண்டைகள் வந்துச்சுன்னா திருவள்ளுவர்களுடைய இந்த வார்த்தைகளை நாம் என்ன பண்ணுவோம், செவிமடுப்போம். எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு அப்படின்னு சொல்றாங்க. அதே போல இது உண்மைதானா இது மெய்தானா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தீர ஆய்ந்து அறிந்து நம் குடும்ப உறுப்பினர்கள் மீது நம்பிக்கை கொள்ள வேண்டும். நம்ம மேல நமக்கு நம்பிக்கை வரும்போது அது ஒரு தன்னம்பிக்கையா சாதனை படைக்க வழிவகுக்கும். அதே போல நம்ம குடும்பத்துல உள்ளவர்கள் மீது நாம் கொள்ளுகின்ற நம்பிக்கையானது அவங்க மேல இன்னும் அன்பு, பாசம், நேசம், நட்புன்னு பல நல்ல விஷயங்களை, நல்ல குண நலன்களை, மகிழ்ச்சிய நம்மளுடைய இல்லத்துல ஒரு அழகான மாலை போல, மணமிக்க மலர் போல நம்ம வாசனை பரப்பும்.
நம்மளுடைய எண்ணங்கள் அழகாக இருக்கும்போது நம்மளுடைய செயல்கள் எல்லாமே அழகாக இருக்கும். அதனால நல்ல எண்ணங்களோடு நம்மளுடைய வீட்டில் உள்ள பலவிதமான மனிதர்களை புரிந்து கொண்டு சந்தோஷமோடு நம்முடைய குடும்பத்தை சந்தோஷமாக்க நம்மாலான முயற்சிகளை செய்வோம். அழகான சந்தோஷமான இல்லத்தை கட்டி எழுப்புவோம். மகிழ்ச்சியுடன் வாழ்வோம். மீண்டும் உங்களை அடுத்த பகுதிக்குள் சந்திக்கின்றேன். உங்கள் அன்பு சகோதரி திருமதி இலா ஜெயத்தங்கம். நன்றி.
மனதினில் பேச, காதில் இசைக்க, வாழ்க்கை முழுதும் மகிழ்வில் திளைக்க, காலம் தோறும் நம் வாழ்நாளில் வருமே இன்பமான பல நினைவுகள் தருமே. ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ், ரேடியோ வெரிதாஸ், உங்கள் ரேடியோ வெரிதாஸ்.